Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விமன்ஸுக்காகவே Herbalife கொடுத்துருக்கிற டூ அமேசிங்கான டேப்லெட் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்னென்ன டேப்லெட் அப்படின்னா மல்டி விட்டமின், விமன் சாய்ஸ். இந்த ரெண்டு டேப்லெட்டை ஏன் விமன்ஸ் எடுக்கணும், இது விமன்ஸ் எடுக்கிறது மூலிமா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Herbalife nutrition ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ், வெயிட் கெயின், ஹெல்த்துக்காக எடுத்துக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். Herbalife nutrition கம்பெனி விமன்ஸுக்காக ஏன் இந்த டேப்லெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விமன்ஸ் பாருங்க P C O D, P C O S, irregular period, monthly cycle ப்ராப்ளம்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெயின்லேருந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம Herbalife nutrition அமேசிங்கான டூ டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டேப்லெட் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நோட் பென் இருந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மல்டி விட்டமின். இந்த மல்டி விட்டமின்ல twenty two type of vitamins minerals இருக்கு. Vitamin E, vitamin C, beta carotene கொடுத்துருக்காங்க. ஜிங்க், கால்சியம் கொடுத்துருக்காங்க. உடல் சக்தியை தரும். இப்போ இருக்கிற விமன்ஸ் நிறைய பேர் லோ எனர்ஜியா இருக்கிறீங்க, சோர்வா இருக்கிறீங்க. ஸோ நீங்க ஹெல்த்தியா, எனர்ஜியா, ஆக்டிவா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மல்டி விட்டமின் கொடுத்துருக்காங்க. நம்ம பாடியில இம்யூனிட்டி சக்தியை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம உடம்புல ஹார்மோனல் சீராக்கும். பெண்களுக்கு இருக்கிற ஹார்மோனல் ப்ராப்ளத்தை சமநிலையில வைத்திருக்க உதவும். நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத டீடாக்ஸை ரெடியூஸ் பண்ணி ஸ்கின்னை நல்லா யங்கா க்ளோனஸாக வச்சுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கு இந்த multi vitamin. Skin, hair, nail க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். பெண்கள் ஏன் இதை கம்பல்சரி எடுக்கணும் அப்படின்னா, மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாயின் போது நமக்கு அதிகப்படியான எனர்ஜி லாஸ் ஆகும். ஸோ நம்ம பாடிக்கே தேவையான எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த மல்டி விட்டமின் ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கு. Second one women choice. இந்த உமன் சாய்ஸ் எதுக்காக அப்படின்னா மாதவிடாய் சுழற்சி சீராக்கும், இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளத்தை சரி செய்ய உதவும், ஹார்மோனல் பேலன்ஸ், ஈஸ்ட்ரோஜன் நிலையை கட்டுப்படுத்தி P C O D, P C O S, monthly cycle problem சமநிலைப்படுத்தும். பீரியட் டைம்ல பெண்களுக்கு அதிகப்படியான ஸ்டொமக் பெயின் இருக்கும், ரொம்ப இரிட்டேட்டிங்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம Herbalife விமன் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. மெனோபாஸ் சப்போர்ட்டை தருகிறது. மன அழுத்தத்தை குறைச்சி மனநலம் மேம்படும் வகையில் செயல்படுகிறது. நரம்பியல் சீராக்கம், விட்டமின் பி சிக்ஸ், கால்சியம் மூலமாக நரம்பு சீராக்கும். ஸோ விமன்ஸ் எல்லாருமே நான் சொன்ன இந்த டூ டேப்லெட் எடுத்து பாருங்க, உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நீங்க ஹெல்த்தியாக, எனர்ஜியாக, ஆக்டிவாக உங்க ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க ஹெல்த்தியாக, எனர்ஜியாக உங்க ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். இந்த டேப்லெட் எல்லாம் நீங்க எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எப்படி எடுத்தால் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட் அண்ட் நெய்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.